மல்லிகார்ஜுன் கார்கே அவர் கர்நாடகாக்காரராக இருந்தாலும் ராகுல் காந்தி எதிரே உட்கார வைத்துக் கொண்டு சித்தராமையாவையும் டி.கே. சிவகுமாரையும் மல்லிகார்ஜுன் கார்கேயும் பேச இருக்கிறார் ராகுல் காந்தி. கர்நாடக அரசு எந்த சமயமும் கவிழ்ந்துவிடும். எம்எல்ஏக்கள் பலர் போர்க்கொடி உயர்த்த தயாராக இருக்கிறார்கள். சிவகுமாருடைய ஆதரவாளர்கள் பலர் இருக்கிறார்கள். டி.கே. சிவகுமாரை முதலமைச்சராக செய்ய வேண்டும் என்று தான் மல்லிகார்ஜுன் கார்கே முடிவெடுத்திருப்பதாக டெல்லியில் பல செய்தியாளர்கள் என்னிடம் தெரிவிக்கிறார்கள். தேசிய பாஜக தலைமை தமிழகத்தை பற்றி ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கிறார்கள். 2026இல் பாஜகவிற்கு 75 எம்எல்ஏக்களை பெற வேண்டும் என்ற இலக்கு இருந்தாலும் குறைந்தது 30 இடங்களில் தாங்கள் வெற்றி பெற முடியும் என்ற எண்ணம் இருக்கிறது. தலித்தை தான் முதலமைச்சராக்க வேண்டும் என்று மத்திய பாஜக நிர்ணயம் செய்து விட்டது. அதற்கு அண்ணாமலையுடைய தலைமையில் தான் அந்த தலித் முதலமைச்சர் வருவார். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் மற்றும் காங்கிரசிற்கும் அதிமுகவிற்கும் ஒரு மாபெரும் தலைவலியை கொடுத்து விட்டார் ஜே.பி. நட்டாவும் நரேந்திர மோடியும் சேர்ந்து கொண்டு. விடுதலை சிறுத்தை கட்சிகளுடைய தலைவர் திருமாவளவன் என்ன செய்ய போகிறார்? காரணம் தலித் தலித் என்று அவரே கதறுகிறாரே.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெல்லியில் இருந்து மூத்த பத்திரிகையாளர் ஆர் Rajagopalan அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம் விஜய், நமஸ்காரம்.
தமிழகத்துல தான் நம்ம எப்பவுமே பார்க்க முடியும், ஆளுநர் முதல்வருக்கான இடையே வந்து எப்போதும் மோதல் போக்கு இருப்பதை நம்ம பார்க்க முடியும். ஆனால் இப்போது கர்நாடகத்தில் முதல்வருக்கும் ஆளுநருக்கும் இடையே மோதல் போக்கு உருவாகி வருகிறது. அங்கே ஏதாவது அரசியல் மாற்றம், ஆட்சி மாற்றம் ஏற்பட போகிறதா?
கண்டிப்பாக. இன்று நாம் இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் போது 23 ஆகஸ்ட் 2024 வெள்ளிக்கிழமை. மல்லிகார்ஜுன் கார்கே அவர் கர்நாடகாக்காரராக இருந்தாலும் ராகுல் காந்தி எதிரே உட்கார வைத்துக் கொண்டு சித்தராமையாவையும் டி.கே. சிவகுமாரையும் மல்லிகார்ஜுன் கார்கேயும் பேச இருக்கிறார் ராகுல் காந்தி. கர்நாடக அரசு எந்த சமயமும் கவிழ்ந்துவிடும். எம்எல்ஏக்கள் பலர் போர்க்கொடி உயர்த்த தயாராக இருக்கிறார்கள். சிவகுமாருடைய ஆதரவாளர்கள் பலர் இருக்கிறார்கள். எப்பொழுது சித்தராமையாவிற்கு மமதை பிடித்தவர் தேவகவுடா பிரதமராக இருந்தவருடைய பேரனையும் எடியூரப்பாவையும் கைது செய்யும் அளவிற்கு போய் அவப்பெயர் வாங்கி கொடுத்து பாலியல் கொடுமையில் அவருடைய பேரனை கைது செய்ததும், அதே பாலியல் வழக்கில் எடியூரப்பாவை கைது செய்ய வேண்டும் என்று ஒக்கலிகா லிங்காயத்து கட்சி ஜாதிகளிடையே ஒரு பெரிய குழப்பத்தை உண்டாக்கினாரே சித்தராமையா, மாபெரும் தவறு. அது அவரையே மீண்டும் பாதிக்கிறது என்பதுதான் டெல்லியில் இருக்கக்கூடிய பற்பலருடைய வர்ணனை கருத்துக்கள். ஆக டெல்லியில் கூடிய விரைவில் முடிவெடுத்து டி.கே. சிவகுமாரை முதலமைச்சராக செய்ய வேண்டும் என்று தான் மல்லிகார்ஜுன் கார்கே முடிவெடுத்திருப்பதாக டெல்லியில் பல செய்தியாளர்கள் என்னிடம் தெரிவிக்கிறார்கள்.
வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக சார்பாக தமிழகத்துல வந்து ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்த ஒருவரை வந்து வேட்பாளராக முன்னிறுத்த போவதாக செய்திகள்லாம் வெளிவருகிறது. அண்ணாமலைக்கு மாற்றாக இன்னொரு தலித் தலைவரை நிறுத்த முடிவெடுத்து இருக்கிறதா தேசிய தலைமை? எனர்ஜி நடந்துட்டு
தேசிய பாஜக தலைமை தமிழகத்தை பற்றி ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கிறார்கள். அதற்காக புரந்தேஸ்வரி என்று சொல்லக்கூடிய என் டி ராமாராவுடைய மகளைத்தான் சிறப்பு பிரதிநிதியாக JP Nadda அவர்கள் தமிழகத்திற்கு அமைத்திருக்கிறார். அதன் மூலமாக செய்திகள் எல்லாம் வந்து வருகிறது. 2026 பாஜகவிற்கு 75 எம்எல்ஏக்களை பெற வேண்டும் என்ற இலக்கு இருந்தாலும் குறைந்தது 30 இடங்களில் தாங்கள் வெற்றி பெற முடியும் என்ற எண்ணம் இருக்கிறது. தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி வரும். பாஜக முன்னதாக ஒரு தலித்தை தான் முதலமைச்சராக்க வேண்டும் என்று மத்திய பாஜக நிர்ணயம் செய்து விட்டது. அதற்கு அண்ணாமலையுடைய தலைமையில் தான் அந்த தலித் முதலமைச்சர் வருவார் என்று சொல்லுகிறார். இதன் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் மற்றும் காங்கிரசிற்கும் ஒரு அதிமுகவிற்கும் ஒரு மாபெரும் தலைவலியை கொடுத்து விட்டார் JP நட்டாவும் நரேந்திர மோடியும் சேர்ந்து கொண்டு. இதில் விடுதலை சிறுத்தை கட்சிகளுடைய தலைவர் VCK தலைவர் திருமாவளவன் என்ன செய்ய போகிறார்? காரணம் தலித் தலித் என்று அவரே கதறுகிறாரே. இப்பொழுது நரேந்திர மோடி தலித்துக்கு அவ்வளவு நன்மை செய்த நரேந்திர மோடி அவரே ஒரு OBC தானே. இந்த பின்னணியில் பார்த்தால் கண்டிப்பாக ஒடிசா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் போன்ற இடங்களில் எல்லாம் எப்பொழுது முக்கியத்துவம் தந்தாரோ நரேந்திர மோடி தலித்துகளுக்கு, அதே மாதிரி தமிழகத்திலும் பாஜக ஒரு தலித் முதலமைச்சரை முன்னிறுத்தும் என்று தான் டெல்லியில் வட்டாரம் சொல்கிறது. அதை நான் ஊர்ஜிதம் செய்கிறேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, நன்றி, நமஸ்காரம் விஜய்.